இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, செயலாளர் டாக்டர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி M A Sumanthiran, Sivagnanam Sritharan, Charles Nirmalanathan, Shanmugam Kugathasan, Thavarasa Kalaiyarasan, Ira Shanakiyan, C V K Sivagnanam, ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இன்றைய கூட்டத்தின் நிறைவில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது, தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுவது. சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம். இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை. கூட்டத்திலே அப்படியான ஒரு கருத்தும் வந்தது. தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறி அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது. கடந்த கூட்டத்திலே திரு அரியநேத்திரனும் சமூகமாயிருந்தார். நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியநேத்திரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தவை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது. கட்சி நிகழ்வுகள் அவற்றிற்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
கட்சிக்குள்ளேயே பொது வேட்பாளருக்கு ஆதரவாக, தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு?
கட்சி முடிவெடுக்கிற வரைக்கும் ஒரு ஜனநாயக கட்சி என்ற ரீதியிலே எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் இடம் அளிப்போம். அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
அந்த பொ- பொது வேட்பாளர் தொடர்பாகவும் நீங்கள் அதை
பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் எந்த விதமான எதிர்மனப்பாங்களையும் கொண்டிருக்கையில் கருத்துக்கள் இருக்குது. கட்சியில் பல்வேறுபட்டவருடைய ஒத்த எதிர் கருத்துக்கள் உண்டு. ஆனால் நான் அதுக்கு ஆதரவாக என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் தெளிவாக ஆதரவாக என்னுடைய கருத்தை உங்கள் முன்னும் பதிவு செய்கிறேன். ஆனால் நாங்கள் அது தொடர்பாக சரியான ஒரு விடயத்தை அந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் முன்வைப்பார்களாக இருந்தால், தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பிலே அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய முன்வருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்க தயார்.
பொது வேட்பாளரை கைவிடவும் தயார்.
அப்படி இல்லை, அது வந்ததன் பிற்பாடு அந்த முடிவு எப்படி அமையுதோ அதை தொடர்ந்து எங்களுடைய விடையை உங்களுக்கு மிக ஆணித்தரமாக தருவோம்.